ஹாய் எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். என்னங்க முடிவெடுக்க திணறீங்களா? ஒருத்தர் ரெண்டு வழியில் நின்று புலம்பிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் காயின் டாஸ் மூலம் முடிவு செய்கிறாரு. வாழ்க்கையில் எத்தனை முடிவுகளை நாம் எடுக்க போகிறோம் தெரியுமா? ஒரு நாளைக்கு சராசரியாக பார்த்தா கூட முப்பத்தஞ்சாயிரம் முடிவுகள். ஆனால் அந்த முடிவுகளில் பல தப்பாக இருக்கலாம், பல தயக்கத்துடன் எடுத்திருக்கலாம். உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய முடிவெடுக்க வேண்டிய நிலை வந்தா வேலை மாறணுமா இல்லையா? ஒரு தொழில் தொடங்கலாமா? இந்த மனிதரை நம்பலாமா? நீங்கள் முடிவெடுக்க திணறிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவில் சரியாக முடிவுகளை எடுக்க அஞ்சு முக்கிய ரகசியங்களை பார்க்கலாம். இவ உங்களோட வாழ்க்கையில் முழுசாவே மாற்றும். இதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்க திணறவே மாட்டீங்க. தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக முடிவெடுப்பீங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி டிப் உங்களை வியக்க வைக்கும். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இதில் நம்ம பார்க்க போகிறோம். கடைசியாக பார்க்க போகிறத மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நல்ல முடிவுகளாக எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், முடிவெடுக்க தயங்கும் மூணு முக்கிய காரணங்கள். ஒருவர் எஸ் ஆர் நோ என்று புலம்புகிறார்.
நாம ஏன் முடிவெடுக்க முடியல? பெரும்பாலானோர் இந்த மூணு காரணங்களால தான் முடிவெடுக்க தயங்கிட்டு இருக்காங்க. முதலாவது பயம். தவறான முடிவெடுத்தா என்ன ஆகும்? மற்றவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? சொல்யூஷன், தவறுகளை பயப்படாமல் ஒரு அனுபவமாக பார்க்கலாம். நம்ம ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா யோசிப்போம், இது தப்பான முடிவாக இருந்தால் என்ன பண்ணலாம், இந்த முடிவு எடுத்ததுக்கப்புறம் இப்படி ஆயிட்டா என்ன பண்ணலாம், நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி நம்மளே நினச்சி பயப்படுவோம். ஒரு விஷயத்த உங்கள் வீட்டில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க? சொன்னால் இப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோ, என்ன நடக்குமோ, என்ன சொல்லுவாங்களோ, இந்த மாதிரி நிறைய பயம் நமக்குள்ளே வரும். அதனால் அந்த பயப்படுறதை ஃபஸ்ட்டு விடுங்க. செகண்ட் ஒன், மற்றவங்க என்ன நினைப்பாங்க? நம்ம எடுக்கிற முடிவில் நம்ம இப்படி முடிவெடுத்தோன்னா பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, என் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்க, என்னோட ரிலேஷன் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி யோசிச்சுட்ருக்கீங்க. இதனால் தவறுகளை பயப்படாமல் அனுபவமாக எடுத்துக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோமா, அதுக்கப்புறம் என்ன விளைவு நடக்குதோ அதை நம்ம ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு போயிடணுமே தவிர அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. செகண்ட் ஒன், அதிகமான தேர்வுகள். ஒரே நேரத்தில் அதிகமான விருப்பங்கள் இருந்தால் முடிவெடுக்க முடியாது. ஒரே நேரத்தில் நிறைய முடிவுகள் இருக்குது, நிறைய சாய்ஸ் இருக்குது நமக்கு. ஆனால் நம்ம எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னே நமக்கு தெரியாது. ஸோ என்ன பண்ணுவோம், அந்த நேரத்தில் நம்ம குழம்பி நிற்போம். என்ன முடிவு எடுக்கிறது, எந்த முடிவை நம்ம எடுக்கிறது அப்படின்னு நினச்சி நிறைய யோசிப்போம். இதுக்கான சொல்யூஷன் என்ன? எது ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்கோ அந்த முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் உங்களோட மூல சக்தியை பயன்படுத்துங்க. தேவையில்லாமல் எல்லாத்த பற்றியும் ஒவ்வொன்றா எல்லாத்த பற்றியுமே யோசிக்காமல் முதல்ல எது உங்களுக்கு மோர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, எது உங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கோ அதுக்கு ஃபஸ்ட்டு கவனத்தை செலுத்தி உங்கள் சக்தியை பயன்படுத்தி அதுக்கு ஒரு முடிவை எடுங்க. மூணாவது, உங்களை நம்ப முடியாமை, லேக் ஆஃப் செல்ஃப் ட்ரஸ்ட். நீங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவுகள் தவறாக போயிருந்ததால் மீண்டுமே தயக்கம் வரும். இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு முடிவு நீங்கள் இப்போ எடுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி எடுத்த ஒரு முடிவால் நான் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் போகிறது. ஆல்ரெடி நான் ஒரு முடிவெடுத்து அது சரியாக போகல, திருப்பி நான் முடிவெடுத்து எதாவது தப்பாக போயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு என்னோடய முடிவு மேலே நம்பிக்கை இல்லை, இந்த விஷயம். சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நடந்த முடிவுகளை அனுபவமாக பாருங்கள். ஃபஸ்ட்டே நம்ம ஒரு முடிவு எடுத்திருப்போம், அந்த முடிவு தப்பாக இருந்திருக்கலாம். இப்போ ஒரு முடிவு எடுக்கணும்னா யோசிக்கக்கூடாது. நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. பரவாயில்ல, ஒரு தோல்வியில் ஒரு அனுபவமாக நம்ம எடுத்துக்கலாம். தோல்வியிலிருந்து சில நல்ல பாடங்களையும் நம்மளால் கற்றுக்க முடியும். அதனால் முடிவுகள் எடுக்க பயப்படாதீங்க. உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. கண்டிப்பாக நான் எடுக்கிற முடிவு நல்லதாக தான் இருக்கும். அந்த முடிவு கரெக்டாக இல்லைனாலும் நான் அதை எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. எல்லா விஷயத்துலையும் செல்ஃப் ட்ரஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்புங்க. எயிட்டி பை டுவெண்ட்டின் விதி, சிறந்த முடிவு எடுப்பதற்கான சிக்கலற்ற வழி. உங்கள் முடிவுகளில் இருபது பர்சன்டேஜ் முக்கியமானவை தான் உங்களோட வாழ்க்கையோட எண்பது சதவீத விளைவுகளை தீர்மானிக்கும். புரியலையா இன்னும் உங்களுக்கு? உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவும் முக்கியமான விஷயம், தவிர்க்க முடியாத விஷயம்னு ஒரு இருபது பர்சன்டேஜ் இருக்கும். அந்த விஷயத்த நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே மீதி இருக்கிற எண்பது சதவீதம் விளைவுகள் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே கிடச்சிரும். இந்த விதியை எப்படி பயன்படுத்தலாம்? முக்கியமான இருபது விஷயங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதனுடைய விளைவுகளை புரிஞ்சுக்கணும். சிறிய விஷயங்களில் நேரத்தை செலவிடக்கூடாது. ரொம்பவும் முக்கியமான விஷயங்கள்ல அதிகமாக நேரம் செலுத்தி நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா மீதி இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் தானாகவே நடக்கும். அது ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சிடும். எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு பத்து ஜாப் ஆஃபர் இருக்குது. அதை வந்து அவர் இப்போ முடிவு பண்ணணும், எந்த ஜாப் வேணும் அப்படின்னு அவருக்கு தெரியல. ஆனால் எயிட்டீன் பை டுவெண்ட்டின் விதியை பயன்படுத்தி அதிக சம்பளமும் ஆர்வமும் உள்ள ரெண்டு ஜாபை ஷார்ட் லிஸ்ட் செய்கிறான்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவர் என்ன பண்ணுறாரு. பத்து ஜாப்ஸ் ஆஃபரில் எல்லாத்தையுமே அவர் ட்ரை பண்ணாமல் எந்த ஜாப்ஸில் அதிக சம்பளம் வருது, எந்த ஜாப்ஸ் பண்ணால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எது வந்து ஒரு நல்ல லெவலான ஜாப் அப்படின்னு அவர் யோசித்து ஆராய்ஞ்சு ரொம்பவும் முக்கியமான ரெண்டு ஜாப்ஸை அவர் செலக்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். உங்களோட வாழ்க்கையில் நூறு சதவீதம் விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ரொம்பவும் முக்கியமான இருபது சதவீத விஷயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி நீங்கள் அதிகமாக அந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது மீதி இருக்கிற எண்பது சதவீதம் தன்னாவே ஈஸியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. Third one, five seconds rule. முடிவெடுக்க அஞ்சு வினாடிகளே போதும். ஒருத்தர் அஞ்சு முதல் ஒன்று வரை கவுண்ட் செஞ்சு வேகமாக முடிவெடுப்பார். மூளை தள்ளி போடாமல் உடனே முடிவெடுக்க செஞ்சால் இந்த அஞ்சு செகண்ட் ரூல் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இதை எப்படி செயல்படுத்துறது? முடிவெடுக்க ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு வரை கவுண்ட் பண்ணாவே போதும், உடனே செயல்படணும். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் காலைல அஞ்சு மணிக்கு எழுந்து எக்ஸசைஸ் பண்ணணும் வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா
அந்த அஞ்சு செகண்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு எண்றதுக்குள்ளேயே நீங்கள் முடிவு எடுத்துடணும். முடிவு எடுத்துட்டு அந்த விஷயத்தில் நீங்கள் செயல்பட்டுடணும். அஞ்சு மணிக்கு உங்களுக்கு முழிப்பு வருது, எக்ஸசைஸ் பண்ணலாமா வேணாமா, அந்த அஞ்சு செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் முடிவு பண்ணிடணும். பண்ணலாமா வேணான்னு. பண்ணணுன்னா உடனே எந்திரிச்சு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் அந்த ஃபைவ் செகண்ட்ஸ் ரூலுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் என்ன பண்ணணும், ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் முடிவு எடுக்கணும் அப்படின்னா அந்த ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் முடிவு எடுத்துடணும். Because நாங்கள் அதை நம்ம அதை ரொம்ப நேரம் யோசித்தோம் அப்படின்னா நம்மளால் ஒரு நிதானமான முடிவை எடுக்க முடியாது. அது தப்பாக கூட போய் முடியலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அதிக நேரம் நம்ம யோசிக்கும் போது அது ஓவர் திங்கிங்கில் போய் முடியும். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் எல்லாமே நடக்கும். ஸோ ஒரு முடிவு எடுக்க நீங்கள் கொடுக்க வேண்டிய நேரம் ஃபைவ் செகண்ட்ஸ் மட்டும்தான். அந்த ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் சீக்கிரமாக decision எடுத்துகிட்டு அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து சின்ன சின்ன விஷயங்களில். Fourth one, first principles thinking. Elon மாஸ்கின் முடிவெடுக்கும் ரகசியம். எலான் மஸ்க் எப்படி முடிவெடுக்கிறார் என்பதை விளக்கும் காட்சிகள். இந்த ஸ்ட்ராட்டஜியை எலான் மஸ்க், ஸ்டீவ் ஜாப்ஸ் போன்ற பெரியவர்களுக்கும் பயன்படுத்துகிறார்கள். எப்படி இதை பயன்படுத்துறது? ஏற்கனவே உள்ள கருத்துக்களை கேள்விக்கிடமாக நினைக்க வேண்டும். ஜீரோ பேஸ்டு திங்கிங், எல்லா விஷயங்களையும் அடிப்படையில் இருந்து அலசணும். எடுத்துக்காட்டுக்கு எலான் மாஸ்கை நினைக்கலாம். என் சொந்த ராக்கெட் தயாரிக்கலாமா என்ற முடிவெடுக்க இவர் முதலில் ராக்கெட்டின் அடிப்படை பொருட்கள் எவை, அவை எவ்வளவு செலவாகும் என்று அலசினார். அதன் மூலம் ஸ்பேஸ் எக்ஸ் உருவாக்கப்பட்டது.
திங்கிங், நம்மளோட திங்கிங், நம்ம ஒன்று யோசித்தோம் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி நம்ம செயல்பட்டுறணும். இதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும்னா இந்த விஷயம் பண்ணணும் பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருக்காதீங்க. அந்த விஷயத்துக்கான செயல்கள் என்னென்ன இருக்குது அதை ஒவ்வொன்றா பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உடனே உங்களோட ஒர்க்கை வந்து பில்ட் பண்ண முடியும். அதனால் ரொம்ப நேரம் ஒன்றையே அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காமல் கொஞ்ச நேரம் அதை பற்றி யோசிச்சுட்டு அதுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன நம்ம நம்மளை பில்ட் பண்ணிக்கணும், என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் எல்லாமே கரெக்டாக பண்ணிவிட்டு உங்களோட ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். Fifth one, regret minimisation framework. Jeff Bezos decision making formula. Jeff ஒரு லைஃப் சேஞ்சிங் decision எடுத்துக்கொள்வது போல காட்சி. அமேசான் நிறுவனர் ஜெஃப் ஒரு பெரிய முடிவெடுக்க இந்த முறை தான் பயன்படுத்தியிருக்காரு. இதை எப்படி செயல்படுத்துறது? நான் எண்பது வயசாகும் போது இந்த முடிவை நினைக்கும் போது வருத்தப்படுவேனோ? இதை செய்யாமலே இருந்தால் என்ன உணர்வாக இருக்கும்? எடுத்துக்காட்டுக்கு பெசோஸ் அமேசான் ஆரம்பிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்தார். நான் இதை செய்யாமலே இருந்தால் வருத்தமாக இருக்குமா? உடனே அமேசான் ஆரம்பித்து உலகிலேயே பெரிய நிறுவனமாக மாற்றினார். இது மூலியமாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம ஒரு decision எடுக்கிறதுக்கு முன்னாடி இதை பண்ணலாமா வேண்டாமா, இல்லை பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம பண்ணியிருக்க கூடாதோ,
இதை நம்ம செஞ்சுருக்கக்கூடாதோ அப்படின்னு யோசிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்த பண்ணிட்டோன்னா அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி கொண்டு போகணுன்னு தான் பார்க்கணும். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும், அது க்ரோ ஆகாத மாதிரி தான் இருக்கும். அதை என்ன பண்ணணும், நம்ம இதை பண்ணியிருக்கக்கூடாது, இது செஞ்சுருக்கக்கூடாது, இது இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு யோசிக்காமல் அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி கொண்டு போகிறது, அது ஒரு பெரிய லெவலில் நம்ம எப்படி க்ரோ பண்ணுறதுங்கிறத பற்றி யோசித்து நம்ம தொடங்கணும் அப்படின்னா இவர் மாதிரியே நம்மளாலையும் ஒரு பெரிய நிறுவனமாக மாற்ற முடியும். கடைசியாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எப்போவுமே முடிவெடுக்க திணறவே கூடாது. இந்த அஞ்சு decision மேக்கிங் சீக்ரெட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் என்னென்ன விஷயங்களெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் என்னோடய கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இந்த அஞ்சு விஷயமுமே என்கிட்ட கிடையாது, நான் எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணலாம். இனிமே இந்த அஞ்சு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிவு எப்படி எடுக்கணும் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன், எதுக்குமே பயப்படாதீங்க. கரெக்டாக இது எல்லாமே உங்களோட லைஃப்பில் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Next வீடியோஸில் பார்க்கலாம்.